அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உணவு உண்ணுவதின் ஒழுக்கங்கள். உணவு உண்ணுவதற்கு முன் இரண்டு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவி வாய் கொப்பளித்து விரிப்பு விரித்து சுன்னத்தான முறைப்படி உட்கார வேண்டும். உணவை வலது கையால் எடுத்து பிஸ்மில்லாஹி உர் ரஹ்மான் இர்ரஹீம் என்று கூறி சாப்பிட வேண்டும். மறந்துவிட்டால் நினைவு வரும்பொழுது பிஸ்மில்லாஹி அவ்வலகு வாஹிரகு என்று கூற வேண்டும். உணவு பாத்திரத்தின் ஓரத்திலிருந்து சாப்பிட வேண்டும். நடுவிலிருந்து சாப்பிடக்கூடாது. உணவு சிதறிவிட்டால் அதை எடுத்து சாப்பிட வேண்டும். சாப்பிட்டு முடித்ததும் பின் பாத்திரத்தை சுத்தமாக வலித்து விரல்களை சூப்பிய பின் இரு கைகளையும் கழுவி வாய் கொப்பளித்து அல்ஹம்துலில்லாஹ் என்று துவா ஓத வேண்டும். சாய்ந்து கொண்டும் படுத்து கொண்டும் சாப்பிடக்கூடாது. வீண் பேச்சுகள் பேசக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.